வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது வந்து vijay அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஈரோட்டில் எந்த மாதிரியான நடவடிக்கைகள், எந்த மாதிரியான கெடுபிடிகள்லாம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் இங்கே saattai duraimurugan அவர்கள் வந்து sengottaiyan அவர்களை பற்றியும் நாஞ்சில் சம்பத் அவர்களை பற்றியும் மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ அது அதையும் தாண்டி இன்னைக்கு நடந்த திருத்தணியில் ஒரு ஸ்கூலில் வந்து செவுரு விழுந்து ஏழாம் வகுப்பு மாணவர் வந்து உயிர் இழந்திருக்கிறாரு. ஸோ அதை குறித்து தான் இந்த வீடியோ நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதையும் தாண்டி என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் எதை பற்றி பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இங்கே ஸ்கூலில் நடந்த அந்த ஒரு இஷ்யூ தாங்க. இங்கே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்களா ஃபாலோ பண்ணுங்களான்னு சொன்ன அந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் அவருடைய துறை சார்ந்த ஒரு ஸ்கூலில் இந்த அளவுக்கு மோசமாக நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இது மாதிரியான விஷயங்கள் இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டால் இல்லை, நிறைய முறை நடந்திருக்கு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது மேற்தாரை வந்து விழுந்து தலையில் வந்து அடிபட்டு மண்டை உடையிறது அது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து உயிரே போயிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கைப்பிடி செவுரு விழுந்து ஒரு மாணவர் இறந்துருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அங்கே கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்கள் எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு வந்து நிறைய விஷயங்கள், இதை வந்து அரசியலாவோ இல்லை வந்து இன்னொரு இன்னொரு பக்கம் வந்து வேற மாதிரிலாம் நிறைய பேர் டைவர்ட் பண்ணுறாங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம போக தேவையில்ல. இறந்தது வந்து ஒரு பையன், அதாவது ஒரு சின்ன பையன் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த தவறுகள் வந்து இங்கே மட்டும்தான் நடக்குதா அப்படின்னா இல்லை, இங்கே பல இடங்கள்ல இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. காரணம் இங்கே தரமற்ற கட்டிடங்கள் அப்படிங்கிறது தான். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் எஜுகேஷன் லெவல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூலில். அதனால தான் இங்கே ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு கிராமங்களில் கூடயும் இன்னைக்கு குறிப்பாக சொல்லணும்னா கிராமங்களில் நிறைய இடங்கள்ல ப்ரைவேட் ஸ்கூல் அப்படிங்கிறது வந்து நிறையவே வந்திருக்கு. ஒரு ஒன்றியமோ இல்லை வட்டமோ இருந்துச்சுன்னா அங்கே ஒரு ஸ்கூல் மட்டும் இருக்கிறதில்ல, ரெண்டு மூணு ஸ்கூல் இருக்குங்க. ஸோ அப்போ அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே எங்கே போய் சேர்க்குறாங்கன்னா ப்ரைவேட்டில் தான் சேர்க்குறாங்க. காரணம் ஒன்றே ஒன்று, இங்கே கவர்மெண்ட் ஸ்கூலில் போனால் எஜுகேஷன் சரியான முறையில் இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் நீங்களாம் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, இங்கே நாங்கள் தான் tamilnadu டில் கல்வியில் முதல் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
எந்த அளவுக்கு உண்மைக்கும் பொய்க்கும் புறம்பாக இருக்குது உங்களோட விஷயம் அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த இடத்துல இருந்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கும். எவ்வளோ ஸ்ட்ரென்த்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், அதே சமயம் அதே ஊரில் ப்ரைவேட் ஸ்கூல் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒரு ஸ்கூலை சொல்லலை, எத்தனை ஸ்கூல் இருக்குன்னு பாருங்கள், அவங்கள்ட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த்தை பாருங்கள். ஸோ எவ்வளோ வேறுபாடு இருக்குது. உங்களுடைய ரொம்ப மோசமான ஒரு நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது இதை தான் குறிக்குது. இங்கே இதோ இன்னொரு பக்கம் வந்து இதை குறித்து ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு கொடுக்குற நிதி அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது அப்படின்னா வெறும் மூணு லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பத்து லட்சம் தருவாங்க. ஆனால் ஒரு பையன் படிக்க போயிருக்கிறான், அந்த ஸ்கூலில் இருந்த கட்டடங்களால் சரியான தரமான முறையில் இல்லாத கட்டடத்தால் அவன் மேலே விழுந்து செத்து போயிடுற பையனுக்கு இங்கே அவங்க கொடுக்க வேண்டிய கொடுக்குற தொகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சம். ஸோ இதை குறித்து அவங்க ஒரு பக்கம் வந்து உறவினர்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது, இவ்வளோ வேணும், இவ்வளோ வேலை வாய்ப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க முன்னெடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம அந்த இதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் இவங்க கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இழப்பீடு தொகைங்கிறது அது இவ்வளோ மோசமாவா? அது குடிக்கிறவனாலும் மோசமாக ஸ்கூலுக்கு வந்து செத்தா இவ்வளோ தான் தருவோம், குடிச்சி செத்தா இவ்வளோ தருவோம், பத்து லட்சம் தருவோம். ஆனால் நீ ஸ்கூலுக்கு வந்து படித்து இறந்து போன அப்படின்னா உனக்கு வெறும் மூணு லட்சம் தான். இது எந்த மாதிரியான மனநிலையை குறிக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இங்கே எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை அறிவு குடிமா இல்லை அப்படிங்கிற கேள்வியை சந்தேகங்களை இங்கே எழும்ப வைக்குதுங்க. இந்த இதோடைய ஆதங்கம் நீட்சி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை சொல்ல வேணாம். நம்ம வந்து நம்மளுடைய லைவில் முழுக்க ப்ரீஃபாக பேசலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்ததாக வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். என்ன அப்படின்னா, இங்கே விஜய் அவர்களுடைய மாநாட்டில் மிகப்பெரிய அளவில், இன்னும் சொல்லப்போனால் ஈரோட்டில் நடக்கிற மாநாட்டுக்கு இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க, பெண்கள் குழந்தைகளாக வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்குறாங்க. நாளைக்கு எங்களால் வர முடியுமா முடியாதான்னு தெரியல. பட் எந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு மாநாட்டுக்குமே இல்லாத ஒரு விஷயம் இங்கே விஜய் அவர்களுடைய மா சாரி மாநாடுங்கிற விஜய் அவர்களுடைய கூட்டத்துக்கு மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சரி, இதெல்லாம் வந்து நாளைக்கு நம்ம கண்டிப்பாக இன்னும் ப்ரீஃபாக சொல்லலாம். இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, saattai duraimurugan அவர்கள் வந்து பேசின அந்த ஒரு விஷயந்தான். இங்கே sengottaiyan அவர்களையும் அதே சமயம் வந்து இன்னொரு நபரை சேர்ந்தார் இல்லைங்களா, யார், சம்பத். ஸோ அவரை பற்றியும் இங்கே வந்து மிகப்பெரிய அளவு நாஞ்சில் சம்பத் மிகப்பெரிய அளவில் வந்து பேசியிருந்தார். அது அவர் பேசினத வித விஷயங்கள், அவர் ஏன் பேசினார், எதுக்கு பேசினார், அதை எல்லாத்தையும் தாண்டி இங்கே நான் அவர் மேலே எந்த முறையில் நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன், இல்லை இதை இதையெல்லாம் எப்படி அரசியலாக பார்க்கப்படணும் அப்படின்னா, இத்தனை வருடங்கள் நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து திமுகவில் இருந்திருக்காரு, மற்ற பல கட்சிகள்லாம் இருந்திருக்கிறாரு, அதிமுகவில் இருந்து எல்லா கட்சியிலுமே பேசியிருக்கிறாரு, அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இன்னைக்கு நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து வாடகை வாயேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் தாவேக்காவில் இணைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. ஏன்னா vijay பக்கம் யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்க மேலே எல்லாத்தையும் நான் சாக்கடையை வாரி வீசுவேன், சேத்த வாரி வீசுவேன் அப்படிங்கிற முடிவோட அந்த ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகள் தான். தம்பிகள்ங்கிறதையும் தாண்டி இங்கே saattai duraimurugan, இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. அதுக்குண்டான தொகையோ எல்லாமோ அவங்களுக்கு அதுக்குண்டான லாபங்கள் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் sengottaiyan அவர்கள். ஸோ sengottaiyan அவர்களை பற்றி என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவர் வந்து தாவேக்காவில் இணையறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் மிகப்பெரிய நபர், அவருக்கு அரசியல் புரிதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மாவுக்கு மிகப்பெரிய பக்கப்பலமாகவும் இருந்திருக்கிறாரு. இவ்வளோ ஆண்டு காலம் அவர் பயணிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கிறவர் ஒருத்தர் தாவேக்கால இணையவே மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்ட நபர் தான் அதுக்கு அடுத்த நாளே ஒரு வீடியோ போடுறாரு. இவருக்கு அரசியல் அப்படிங்கிறது சுத்தமாக தெரியாது, இங்கே கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டுனா அவருக்கு ஒரு அரசியலுமே தெரியாது அப்படின்ட்டு ரொம்ப ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. எப்படியா மீடியாவில் இருந்துக்கிட்டு டக்கு டக்குன்னு, அதாவது ஒரே நாளில் இந்த அளவுக்கு பெல்ட் அடிக்க முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் வந்து எனக்கு அவரை பார்த்து தான் உண்டானுச்சு. சரி, இப்படியும் பேசலாம் மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு அவரை பார்த்து தான் உண்டானுச்சு. ஏன்னா இதை வந்து சும்மா சாதாரணமாக யாராக இருந்தாலுமே சரி, நம்ம தான் போன போன நேற்று ஒரு வார்த்தை பேசணும், இன்றைக்கி அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னா மக்கள் நம்ம என் நம் நம்மளை வந்து எப்படி நினைப்பாங்க அப்படிங்கிறத கூட கொஞ்சம் கூட யோசிக்கல மனுஷன். நீ என்னை என்ன வேணுமாலும் நினச்சிக்கி, எனக்கு தக்க கவலையே இல்லை, நான் இப்படி தான் யா என்னுடைய முழு சுயரூபமும் இப்படி தான் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் அதை பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் சொல்லலாம். vijay அவர்கள் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி வந்ததுக்கு பிறகு, ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னதுக்கு பின்னாடி, அதுக்கப்புறமேட்டுக்கு வரலன்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். அதே மாதிரி தான் sengottaiyan அவர்கள். அப்போ நீ வந்து sengottaiyan அவர்களுக்கும் நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தாங்க. இங்கே நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லவே வரல. அவங்க மேலே தவறுகள் இருக்குமே, ஆனால் தவறு தவறு தான். அது sengottaiyan இருந்தாலும் சரி, நாஞ்சில் சம்பத்தாக இருந்தாலும் சரி, இன்னும் மற்ற பல நபர்கள் யாராக வேணுமாலும் இருக்கட்டும், தவறு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா தவறு தான். நான் அதை நான் அதில் அக்ரி பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் இத்தனை ஆண்டு காலம் தெரிஞ்ச பிறகும் நீங்கள் அதை குறித்து ஒரு வார்த்தை கூடயும் பேசாமல் இன்னைக்கு தாவேக்கால இணைஞ்சிருக்கிற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்கள் பேசுனீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒரு அரசியல், அந்த ஒரு கேவலமான மட்டமான அரசியலை ஏன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியாக நான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட வைக்கிறது. ஏன்னா இங்கே ஒருத்தன் தவறானவன், திறமையற்றவன், அரசியல் ஞானம் இல்லாதவன், எவ்வளவோ சொல்ல முடியுமோ அவ்வளோ குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. அது இதெல்லாம் தெரியறதுக்கு முன் தெ தெரிகிறப்பயே சொல்லாமல் இங்கே நமக்கு எதிரான ஒரு கட்சிக்கு போன பிறகு சொல்லிக்கலாம், இல்லைன்னா இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அதிமுகவில் இருக்கிறப்ப இதை ஏன் சொல்லிக்கிட்டு இதெல்லாம் வேணாமே, ஏன்னா நம்ம சித்தப்பு கட்சி நம்ம மாமன் கட்சி அப்படின்னு அப்பையெல்லாம் அந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு எப்போ இன்னொரு இடத்துக்கு போகிறாங்களோ அப்போ நீங்கள் வாய் திறந்தீங்களோ ஸோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய அரசியல். ஸோ இதை வந்து மக்கள் மிகப்பெரிய அளவில் தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ என்னுடைய கருத்துலேருந்து மாற்று கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.